Hi hello dear மக்களே, நீங்கள் பார்க்குறது சவுகார்பேட் ஜெயின் டெம்பிள். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சவுகார்பேட்டில் கிடைக்கக்கூடிய முக்கியமான ஸ்ட்ரீட் ஃபுட்ஸ் தான். என்னது, ஒரே வீடியோவில் எல்லா ஸ்ட்ரீட் ஃபுட்ஸையும் கவர் பண்ணிடுவேன்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக முடியாதுங்க. முடிஞ்ச வரை இந்த எபிசோடில் கவர் பண்ணியிருக்கேன். மீதி இருக்கிறத இதோட அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். Okay, come let's move on to the video. ஒரு நகரத்தோட ஆன்மாவை அதோட தெருவில் கிடைக்கிற உணவுகளில் காணலாம் அப்படின்னு ஒரு ஆங்கில பழமொழி இருக்குது. So the soul of a city can be found in its street food அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் இந்த மின்ட் ஸ்ட்ரீட்டுக்குன்னு ஒரு லெகசி இருக்குது. சென்னையோட கருப்பு வெள்ளை வரலாற்றில் அழுந்த தடம் பதித்த இடங்களில் ஒன்று தான் இந்த தங்கசாலை எனப்படுகின்ற மின்ட் ஸ்ட்ரீட். சென்னையை ஆளுமை செய்த கிழக்கிந்திய கம்பெனியின் நாணயம் அச்சடிக்கும் கூடம் கூட இந்த மின்ட் ஸ்ட்ரீட்டில் இருந்ததா ஒரு வரலாற்று குறிப்பு இருக்குது. பழங்கால கட்டிடங்கள், தொன்மையான கலாச்சாரம், குறுகலான தெருக்கள், நேர்த்தியாக செதுக்கப்பட்ட கோவில்கள், சுவையான உணவு மற்றும் அற்புதமான ஷாப்பிங் அனுபவங்களுக்கு நீங்கள் வர வேண்டிய இடம் தான் இந்த சவுகார்பேட். இங்கு கிடைக்காத பொருளே இல்லைன்னு சொல்லாங்க. காலில் போடுற செருப்பில் ஆரம்பித்து தலையில் வைக்கக்கூடிய கிளிப்ஸ் வரைக்கும் விதவிதமான டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸில் நீங்கள் வாங்க முடியும். எள்ளு போட்டால் எள்ளு எடுக்க முடியாதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி எப்போதுமே பிஸியாக இருக்கக்கூடிய தெரு. குழந்தைங்களாம் கூட்டிகிட்டு போகிறதா இருந்தால் கொஞ்சம் பாதுகாப்பாக நீங்கள் போகணும். ஒரு சில வெஜிடபிள்ஸை சென்னையில் நம்ம மற்ற இடத்துல கூட பார்க்கல. இப்போ நீங்கள் பார்க்குறது ஃப்ரெஷ் சன்னாங்க, ஃப்ரெஷ் கொண்டக்கடலை. அவங்க என்ன சொல்கிறாங்க, இதை அப்படியே வறுத்து நீங்கள் சாப்பிட்லாம் அப்படிங்கிறாங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான வெஜிடபிள்ஸ் நம்ம அங்கே பார்க்க முடியுது. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாகவும் கிடைக்கிது. Fresh vegetables, fresh fruits, spinaches அதெல்லாம் வாங்கணும் அப்படின்னா ஈவினிங் டைம் தான் ஐடியல் டைம். ஈவினிங் ஒரு ஃபோர் ஓ கிளாக் ஆரம்பிச்சதுன்னா நைட் ஒரு டென் வரைக்கும் ரோட் சைடில் ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ், ஸ்பினாச்சஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். நீங்கள் வாங்கிக்கலாம். அதுவும் இல்லாமல் இங்கே ஒருத்தர் பைனாப்பிள் அழகாக கார்விங் பண்ணி அதை சேல் பண்ணுறாரு. பார்க்குறதுக்கே நல்லா இருந்துச்சு. என்ன கொஞ்சம் வேஸ்ட் ஆகுது, பட் பார்க்குறதுக்கு ஐ கேச்சிங்காக இருந்தது. ஓகே, இப்போ நம்ம ஏரியாவுக்கு வரலாம். Street foods, Sowcarpet street ஃபுட்ஸ்ன்னு போட்டால் எக்கச்சக்கமான வீடியோஸ் வருது. அதெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் ஒரு லிஸ்ட் எடுத்துகிட்டு போனோம், என்னென்னலாம் இந்த ஃபஸ்ட் எபிசோடில் கவர் பண்ணோம் அப்படின்னு. ஃபஸ்ட்டு நாங்கள் போனது காக்கடா ராம் பிரசாத். அதில் ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு பார்த்தோன்னா சாட் ஐட்டம்ஸ் அண்டு சுட சுட கரம் கரம் jalebi, அதுதான் அங்கே ரொம்ப ஃபேமஸ்ஸு. பட் நம்ம பில் போட்டுட்டு மினிமம் ஒரு ten to fifteen minutes wait பண்ணுங்க. ஆனால் டேஸ்ட்டு வேறு லெவலுங்க, அல்டிமேட் டேஸ்ட். பக்கத்துலேயே ஒருத்தர் ஆலு டிக்கி தயார் பண்ணிட்டு இருந்தார். ஸோ அவர் அந்த பேஸ்கெட்டில் வச்சிருக்கிறது ஃபுல்லாகவே வந்து பாயில்டு ஆலு தான். ஸோ பாயில்டு ஆலுவை அப்படியே டிக்கி மாதிரி பண்ணி பக்கத்தில் சுட சுட இருந்த அந்த கீழே அப்படியே போட்டு ரோஸ்ட் பண்ணிட்டு இருந்தார். ஸ்மெல் ஏகபோகமாக இருந்ததுங்க, வேறு லெவல் டேஸ்ட்டு.
அடுத்து நாங்கள் போனது சாட் ஐட்டம்ஸ். சாட் ஐட்டம்ஸ் யூஸ்வலாக சென்னையில் எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். பட் சவுகார்பேட்டையில் கொஞ்சம் ஆத்தென்டிக் டேஸ்ட்டோடு இருந்தது. நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தது Dahi Puri ஆர்டர் பண்ணியிருந்தோம். சும்மா சொல்லக்கூடாதுங்க, டேஸ்ட் வேறு லெவலில் இருந்தது. அடுத்து என்ன சாப்பிட்லாம் அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே ரோட்டில் போகும்போது எங்கள் கண்ணில் பட்டது தான் அங்கே ஜம்போ கச்சோரி. கச்சோரி வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்தது. ஸோ கச்சோரியில் வந்து அவங்க மசாலா ஐட்டம்ஸ், சாட் ஐட்டம்ஸ்லாம் போட்டு அது ஒரு மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்தாங்க. It was really good. They call it as jumbo kachori. எங்கள் லிஸ்ட்டில் நெக்ஸ்ட்டு மாட்டினது masala papad. Taste was really good. Sixty rupees charge பண்ணாங்க. It decent taste. Next வடப்பாவுங்க. வடப்பாவு நிறைய இடத்துல நான் சென்னையில் ட்ரை பண்ணியிருக்கேன். பட் புனே, மும்பையில் சாப்பிட்ட டேஸ்ட் வந்து எங்கேயும் இல்லை. ஸோ யூஸ்வலாக அவங்க பன்னில் வந்து அந்த வடா வச்சு மேலே மசால் போட்டு கொடுப்பாங்க. பட் இங்கே வாங்கின வடாப்பாவ் வந்து ரியலாகவே ஆத்தென்டிக் டேஸ்ட்டில் மும்பையில் எப்படி இருந்துச்சோ அதே போல் இருந்தது. நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். சிக்கன் தந்தூரி மாரி இருக்கேன்னு பார்த்தீங்களா? அது பியூர் வெஜ் தந்தூரி சாப்புங்க. டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர்ஸ் அண்ட் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் அவங்க பண்ணி கொடுக்குறாங்க. நாங்கள் ஆர்டர் பண்ணது Malai chaap ஆர்டர் பண்ணோம். ஒன் டுவெண்ட்டி சார்ஜ் பண்ணுறாங்க. Rate wise decent, taste wise is also really good. ரெண்டு பேர் ஈஸியாக ஷேர் பண்ணி சாப்பிட்லாம். இந்த மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ்ன்னு பார்த்தோன்னா soya chunks, paneer, capsicum, pineapple and fresh cream add பண்ணுறாங்க. நல்லா இருந்தது டேஸ்ட்டு, ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, ஃபில்லிங்காகவும் இருந்தது. நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த மலாய் சாப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். டெஃபினட்டாக you would love it. Ultimate டேஸ்ட்டுங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Murukku sandwich murukku sandwich நான் நிறைய வீடியோவில் பார்த்தேன். என்னடா அது Murukku sandwich, சரி நம்ம போனோம்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஸோ என்னோடய டேர்ன் இப்போ தான் வந்துச்சு. ஸோ என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தா கீழே ஒரு லேயர் முறுக்கு, அதுக்கு மேலே நிறையா layers of vegetables, onion, tomato, அப்புறம் சாட்ஸ் எல்லாம் போட்டுட்டு மேலே இன்னொரு லேயர் ஆஃப் முறுக்கு வச்சுட்டு அதுக்கு மேலே அந்த பாப்படி சாட்ஸ்லாம் போட்டு கம்ப்ளீட்டாக கவர் பண்ணி இந்த வடிவேலு சொல்கிற மாதிரி மலை சாரல் மாதிரி எல்லாத்தையும் போட்டு செம்மையாக கொடுத்தாங்க. நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. எயிட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. Really worth.
அடுத்து எங்கள் ஹிட் லிஸ்ட்டில் இருந்தது palkova bun. கரெக்டாக இடத்த ஸ்பாட் பண்ணிட்டோம். இங்கே என்ன ஃபேமஸ்ன்னு பார்த்தா குலாப் ஜாமுன், basundi. எங்கள் ஹிட் லிஸ்ட்டில் நெக்ஸ்ட் இருந்தது palkova bun. சும்மா சொல்லக்கூடாதுங்க, டெக்ஸ்சரு, சாஃப்ட்னஸ்ஸு, கலர், டேஸ்ட்டு எல்லாமே வேறு லெவலில் இருந்தது. Next jamun and basundi. Jamun வாயில் போட்டதும் அப்படியே கரைஞ்சிருச்சுங்க, விசு சொல்கிற மாதிரி செம்ம டேஸ்ட். எல்லாமே நீட்டாக டேஸ்ட் பண்ணோம், எதையுமே வேஸ்ட் பண்ணலை. வயிறும் நிறைஞ்சிருந்தது, மனசும் நிறைஞ்சிருந்தது. இதுக்கு மேலே சாப்பிட்றதுக்கு இடம் இல்லை. இந்த எபிசோடை இதோட சைன் ஆஃப் பண்ணுறேன். மீதி உங்களை நெக்ஸ்ட் எபிசோடில் சந்திக்கிறேன். Take care, bye bye.